கொரோனா இல்லாத உலகம் கேட்டேன், கோவிட் அவலம் முடிய கேட்டேன், கையில் எப்போது சானிடைசர் கேட்டேன், முகத்தை மூட மாஸ்கை கேட்டேன், உயிரை கொல்லாத கிருமியை கேட்டேன், உடம்பை வருத்தாத டெஸ்டை கேட்டேன், பிசிஆரில் நெகட்டிவ் கேட்டேன், பாசிட்டிவ் இல்லாத பிசிஆர் கேட்டேன், இஞ்சி போட்ட பிளென்டி கேட்டேன், கொத்தமல்லி அவிச்சு கேட்டேன், ஆவி பிடிச்ச சுடு தண்ணி கேட்டேன், தேசிக்க புளிஞ்சி தர சொல்லி கேட்டேன், லீவே இல்லாத ஸ்கூல் கேட்டேன், ஸ்கூல் கிரவுண்டில் விளையாட கேட்டேன், ஆன்லைன் கிளாஸை கட் பண்ண கேட்டேன், கூடி மகிழ்ந்திட உறவினை கேட்டேன், பாடி பறந்திட பயணங்கள் கேட்டேன், இடைவெளி இல்லாமல் தொடர்புகள் கேட்டேன், பிஎச்ஐ இல்லாத கல்யாணம் கேட்டேன், ஐம்பது ரூபாய்க்கு தேங்காய் கேட்டேன், தேங்காய் அளக்க டேப்பை கேட்டேன், பருப்பும் செமனும் மீண்டும் கேட்டேன், கலப்படம் இல்லாத மஞ்சள் கேட்டேன், மீண்டும் ஏர்போர்ட் திறக்க கேட்டேன், குறைந்த விலைக்கு டிக்கெட்டை கேட்டேன், குவாரண்டைன் இல்லாத வெக்கேஷன் கேட்டேன், பிசிஆர் இல்லாமல் போக கேட்டேன், வகாவ செய்ய நிலத்தை கேட்டேன், நிலத்தில் நாட்ட காய்கறி கேட்டேன், நிலத்துக்கு போட புகர கேட்டேன், உண்மை சொல்லும் ஊடகம் கேட்டேன், பிசினஸ் இல்லாத மெடிசின் கேட்டேன், நோயை எதிர்க்கும் மருந்தை கேட்டேன், இயல்பு வாழ்க்கை திரும்ப கேட்டேன். இதிலே எதுவும் கிடைக்கவில்லை, கொரோனா இன்னும் முடியவில்லை, லாக்டவுன் லாக்டவுன் வேண்டாம் என்று உலகம் மீண்டும் இயங்கிட கேட்டேன்.